கண்டிப்பாக வாங்க அண்ணா, வணக்கம்ண்ணே.
ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விடியா திமுக அரசின் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் முதலில் சென்னையிலே தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட வேண்டும் என்று எங்களுடைய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் ஆணையை ஏற்று பொன்முடியை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டங்கள் பல. அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுவதற்காக சென்ற போது அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர் மு கருணாநிதி மறைந்தவர். அவருடைய காலத்திலேயும் ஒரு மார்ச் இருபத்தி ஐந்து புரட்சி தலைவி அம்மாவின் சேலையை பிடித்து அவமானப்படுத்திய கூட்டம் துச்சாதன கூட்டம் என்பதை இந்த நாடு அறியும். ஆனால் தொடர்ந்து அவமதித்துக் கொண்டிருப்பதை பெண்களை, அதுவும் இப்போது
திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
தாய்க்கு நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே,
தாய்க்கு நாய்க்கு வேறுபாடு தெரியாத தருதலையே, திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் பொன்முடியை பார்த்து
துரியோதனன் பொன்முடியை பார்த்து
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
விடியா திமுக ஆட்சியின்
விடியா திமுக ஆட்சியே அவலங்கண்டு
அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
நாய் தடி நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
உன்னை பெற்றவள் பெண்ணானே.
உன்னை பெற்றது.